இந்த வீடியோ எதுக்காகனா நாட்டுக்காரங்களுக்காக தான் நண்பா. மக்காசோளம் வந்து முடிஞ்ச அளவுக்கு பச்சையாக இந்த ரேஞ்சில் அடிக்காதீங்க. பூட்டை வந்து தொங்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா பூட்டை வந்து இப்படி நிற்கிற கண்டிஷனில் அடிச்சிங்கன்னா, அதாவது இப்படி தொங்கி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, அது வந்து நப்பு காஞ்சிருக்கும். இப்படி நிற்கிற வாக்கில் என்ன ஒரு பிரச்சனைனா, இங்கே பாருங்கள், நிற்கிறப்ப கூட இல்லை, சருவாவது காயணும் நண்பா. ஃபுல்லாக பச்சையாகவே இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். இந்த இடத்துல இருக்குதுங்களா சோவையோட அடி பகுதியில்? ஒரு நிமிஷம். நமக்கு இந்த பூட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா மேட்டரே கிடையாது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரமாகவே தான் இருக்கும். சோளம் வந்து பிரிஞ்சே வராது நண்பா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூட்டை நிற்கிது, பச்சை இதாக இருக்குது அப்படிங்கையிலன்னு பார்த்தீங்கன்னா சோளம் கண்டிப்பாக இறையும். அது வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்காரங்க வந்து எல்லா இடத்துலையுமே ஓட்டுற மாதிரி தான் ஓட்டுவாங்க. உங்களுக்கும் இந்த ஒரு காட்டுக்குன்னு சொல்லி சல்லடையை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு, க்ரெஷரை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் ஏகப்பட்ட வேலை இருக்குது நண்பா. பார்க்க தான் ஒன்றுமே இல்லாத மாதிரி சுற்றி தகுடு இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வேலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தான் நட்டம். கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி வண்டிக்காரங்க தலையில் தான் கட்டுவீங்க. அந்த வண்டி வந்து ஓடுச்சு, வண்டி சரியில்லை, சோளம் எரியுது அப்படின்னு சொல்லி ஊர் பூரா பரப்பி விட்ருவீங்க. உங்கள் மேலே தப்பை வச்சுக்கிட்டு வண்டிக்காரங்க மேலே தள்ளி விட்டுறது நண்பா. அதனால வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தான் இங்கே அதெல்லாம் பாருங்கள். இந்த சோவையே பார்த்தீங்கன்னா உள்ள காலோ கையோ விட்டோம்னா, இதா ஒரே ஒரு நிமிஷம், அந்த சிலுசிலுப்பு அந்த ஈரப்பதம் வந்து பார்த்திங்கன்னா காலில் நல்லாவே தெரியும். அப்படி காலில் நல்லா தெரியுது அப்படிங்கலன்னு பார்த்தீங்கன்னா அந்த நல்லா எறைய ஆரம்பிச்சிடும் நண்பா சோளம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 14 RPM தான் வச்சு ஓட்டுவோம் பச்சை தட்டாக இருந்தால். அப்போ வந்து உங்களுக்கு தான் மைனஸு. வேகமும் குறையுது, வேகம் மெயினாக குறையும் நண்பா பச்சை தட்டு அப்படிங்கலன்னு பார்த்தீங்கன்னா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பச்சை தட்டே ஓட்ட ட்ரை பண்ணாதீங்க. அதே மாதிரி களத்தில் கொண்டு போய் அடித்து கொட்டுறீங்கன்னா சோளம் இப்போ வந்து குண்டு குண்டாக இருக்கும், முத்து முத்தாக. அது வந்து பார்த்தீங்கன்னா நண்பா சோளம் வத்த ஆரம்பிச்சிடும். அப்படியே பச்சை சோளத்தை அடித்து கொண்டு போய் கொட்டினீங்கன்னா அந்த நீர் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேற மாட்டிக்கிச்சா, ஆஃப் பண்ணி விடு. போட்டாத, போட்டு விட்டாத. இதுதான் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு விஷயம்.
ஐயோ அப்பா, நம்ம கையே பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்குன்னு இருக்குது. இதில் வந்து இந்த கேப்பில் வந்து வந்து மாட்டிக்குது. அது மட்டும் எப்படி நண்பா எடுக்கும்? போ போ. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பச்சை தட்டை ஓட்டாதீங்க. ஓட்டுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ். எதை பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சோளம் இறையும் நண்பா. இந்த வண்டின்னு இல்லை, என் வண்டின்னு இல்லை, எந்த வண்டிக்காரங்கிட்டயுமே கேட்டு பாருங்க. தட்டு இன்னும் காயில பச்சை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, தண்ணி எவ்வளோ மேலால கிடக்குதுன்னு, கரு கரு கருன்னு. அதுதான் ஊற்று தண்ணிங்கிறது நண்பா. செல்லுக்குள்ள உள்ள டைவ் போட்ட போது 35,000 அவுட் ஆயிரும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் போகும். அதே எந்த அளவுக்கு நீங்கள் அந்த சோளத்தை தட்டை வந்து காய விட்டு ஓட்டுறீங்களோ உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட். நீங்கள் போட்டு விழுவுதேன்னு பார்க்குறீங்க, உங்களுக்கு பச்சையாக ஓட்டலன்னு பார்த்தீங்கன்னா சோளத்தில் வெயிட் குறைஞ்சிரும் நண்பா. கண்டிப்பாக இதை நான் அடித்து சொல்லுவேன். ஏணியில் வருதா இல்லை எதில் வருதான்னு கேட்டிங்கன்னா ஏணியில் தான் வரும். என்ன ஒரு அடி! வீடியோ வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ரிஸ்க்லாம் எடுத்திருக்கேன், அதுக்காக ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நம்மளும் 10K அடிக்கிறதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 400 பேர் தான், 400ஆ 600 பேர் இன்னும் தேவை நண்பா. நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த 600 பேர் அப்படிங்கிறது சொடக்கு போடுற டைம் தான் நண்பா. அதுக்கு நாங்கள் என்னடா பண்ணுறது, ஷேர் பண்ணுறதான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ கஷ்டம்லாம் படவே வேண்டாம் நண்பா. ஜஸ்ட் அந்த லைக்கை மட்டும் டக்குன்னு தட்டி விடுங்க பார்க்கலாம். தானாக இன்னும் 4 பேர்த்துக்கு பூஸ்ட் ஆகி போய்கிட்டே இருக்கும் நண்பா.
அந்த ஸ்டாண்டர்டுன்னு இருக்கிறத எடுத்துகிட்டு நண்பா, எஸ்கே தங்கமயில்னு போட்டிருக்கிறோமா, அந்த ஸ்டாண்டர்டுன்னு இருக்கிறத எடுத்துகிட்டு யூடியூப் சேனல்னு எழுதி ஒரு அம்புக்குறி ஏரோ மார்க்கு போடணும். அதாவது அந்த நேம் போட்டால் நம்ம சேனல் நேம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வண்டியினுடைய பேர் அப்படின்னு மட்டும்தான் தெரியும். அதனால் செய்யணும் நண்பா, வேலையெல்லாம் பொறுமையாக செய்யலாம், தரமாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பா, காட்டுக்காரங்களுக்கு இன்னொரு விஷயம். அதாவது பார்த்தீங்கன்னா இருங்க, தட்டு இந்த இடத்துல நல்லா தெளிவாக நிற்கிதா? இது வந்து பாருங்கள், இந்த தட்டுக்கும் வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியலிங்களே, இந்த தட்டுக்கும் இந்த தட்டுக்கும் கேப்பு பாருங்கள். அதாவது ஒரே ஒரு நிமிஷம் இருங்க சார், உக்காரையில் எங்கேயாவது குத்திர போகுது. இந்த தட்டுக்கும் இந்த தட்டுக்கும் பாருங்கள், சாதாரணமாக ஒரு அடிக்கு மேலே இருக்க மாட்டேங்குது. என் கை நீளம் இந்த தளவுலேருந்து இந்த தளவு வரலையும், என் கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிக்கட்டுலேருந்து இந்த தளவு வரலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அடி வருமா? வரும். ஒரு அடிக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது நண்பா. ஒரு அடிக்கு ஒரு அடி கேப் விட்டு ஓனிலன்னு பார்த்தீங்கன்னா பூட்டை உங்களுக்கு ஊக்கமாக வரும் நண்பா. ஏன் அந்த கான்செப்ட் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, இருங்க, அந்த பூட்டையவே உடச்சோம்னா நல்லா இருக்காது, அது வேற ஒரு சிக்கல். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, இதையும் உடைச்சிடலாம். பூட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு கேப் விட்டு ஓனிங்கன்னா மட்டுமே இந்த பூட்டை இந்த அளவுக்கு வரும். அதாவது இங்கே பாருங்கள், என் கை பாருங்கள், இந்த அளவுக்கு தான் கேப் இருக்குது. பூட்டை வந்து ஊக்கம் வரும், சோளம் ஊறும் நண்பா, நெருக்க நெருக்கமாக வளரும்னு வச்சுங்களேன். அதனால் பூட்டைக்கு பூட்டை முடிஞ்ச அளவுக்கு கேப் விட்டு ஊனுங்க நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய மூட்டை பொட்டிக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா, பழைய பொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 8 மூட்டை கெப்பாசிட்டி, இப்போ 10 மூட்டை கெப்பாசிட்டி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்படி தள்ளி விட்டு பிடிக்கலன்னு பார்த்தீங்கன்னா 12 13 மூட்டைக்கு மேலே போகும் நண்பா. ஏன் தான் எங்கள் அப்பா இப்படி பண்ணுறாரோ தெரியல. ஏற்கனவே போகிற இடமே ரொம்ப மோசமாக இருக்குது. டோர் வேறு போடல, டோரை போய் போடலாம், நல்ல வேலை. அப்புறம் என்னையும் திட்டியிருப்பார். இந்த பொட்டி பார்த்தீங்கன்னா நான் மண் ஓட்டுறதுக்கோசரம் எடுத்தேன். எந்த நேரத்தில் எடுத்தனோ தெரியல. எனக்கு மண் ஓட்டுற வேலையே இல்லை நண்பா. எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்காசோளம் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அந்த பொட்டி பார்த்தீங்கன்னா குப்பைக்கு மட்டும் போட்டேன் பழசை, ஏன்னா ஓட்டை விழுந்துருச்சு. டோர்ல சைடில் சாக்கு வைக்கிற மாதிரி இருந்தது. அந்த வேலையே வேணாண்டா அப்பா அப்படின்ட்டு இது பண்ணிட்டேன்.
ஆனால் எத்தனை வண்டி வந்தாலும் நண்பா, இந்த வண்டியினோட ஈடு எதுவுமே வராது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பவரும் அதிகம், மைலேஜும் பயங்கரமாக தருது. 5 கலப்பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக போகுது. என்ன இப்போ தான் நம்ம எல்லாம் பெரிய வண்டி 50 ஹெச்பியில் உழவு ஓட்டி பார்த்துக்கிட்டோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் உழவு ஓட்டலன்னு பார்த்தீங்கன்னா இதனோட வண்டியினுடைய பவர் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுது. என்ன பண்ணுறது? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீரில் ஒரு 60 ஹெச்பியில் இல்லைன்னா மகேந்திராவில் 60 ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி எடுக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீரில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போயிட்டுருக்கு. அப்பா மகேந்திராவில் எடுக்கலாம்னு சொல்லி சொல்கிறாரு. நாளைக்கு வந்து என்னோட கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா உழவுக்கு செட் ஆகலன்னா நாளைக்கு அப்படியே பாக்ஸ் ஏற்றிடலாம் நண்பா. சப்பா சரியான முணங்கு. பாக்ஸ் ஏற்றிட்டோம்னா நாளைக்கு 2 வண்டி ஹார்வெஸ்ட்டுக்கு ஓடிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கான்செப்ட்டு. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா வண்டி இப்போ தான் அமௌண்ட் இல்லை அப்படிங்கிறத விட பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஏற்றிடலாம்ல நண்பா. எல்லா நேரமும் இப்படியே அமௌண்ட் இருக்காது. ஏதோ ஊசி வந்து பார்த்தீங்கன்னா உரசுது. இந்த செயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் ஆயில் விட்டாலும், நேற்று சாயந்தரம் தான் ஆயில் விட்டால் விடிய விடிய செயினில் வடிஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்பயும் பாருங்கள், இன்னைக்கு காலையில் ஒரு 4 மணி நேரம் ஓடுச்சு, அவ்வளோதான். செயினே பார்த்தீங்கன்னா ஆயில் உள்ள விடாத மாதிரி பளிச்சுன்னு இருக்குது நண்பா. மேலே பாருங்கள் என்ன அறக்க அறக்குதுன்னு போட்டுக்கிட்டு. மக்காசோளம் ஓட்டுனா இது ஒரு கடுப்பு நண்பா. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா முணங்கு இல்லாத இடமே எதுவும் இல்லை. வண்டியிலன்னு இல்லை, என்னோட ஹார்ட்லேயே பார்த்தீங்கன்னா முணங்கு ஏறிடும். ஏன்னா மாஸ்கே போட்டுக்கிட்டு ஓட்டினாலும் பார்த்தீங்கன்னா முணங்கு கண்டிப்பாக ஏறும் நண்பா. பெரிய வண்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை இருக்கு நண்பா. பீட்டர் பாக்ஸ் செயின் டைட் வைக்கணும், கருக்கா பாக்ஸ் செயின், இப்போ சோளம் கொண்டு போகிற செயின், இந்த பெரிய செயின் எல்லாம் வேலை சரியான வேலை கிடக்குது. ரொம்ப அர்ஜென்ட் ஃபீல்டு நண்பா. விட்டா ஒரே வாரத்தில் வரையா வேறு வண்டி பார்க்கிட்டாங்கிறாங்க. என்ன பண்ணுறது? அதனால அப்படியே ரொம்ப சவுண்டாக இருந்தால் மட்டும் டைட் வச்சுக்கிறது, இல்லைன்னா ஓட்டிடுறது அப்படியே நண்பா. சோளம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் குப்பை இல்லாத வருதா, கடைசியாக கடைசியாக குப்பையாக வந்துடுது. கடுப்பாகுது நண்பா. அது என்ன கம்ப்ளைண்ட்டுனே தெரில. அந்த பிரச்சனை ஒன்றும் நம்ம வண்டியில் இருக்குது. பிரச்சனைங்கிற வர சோளமும் பார்த்தீங்கன்னா நப்பு தட்டும் நப்பு ஊதி வெளியே தள்ள மாட்டேங்குது. அதுதான் ஒரு மெயின் ப்ராப்ளமே நண்பா.
ஓகே நண்பா, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்களோ இல்லை வீடியோ வந்து மட்டும் சும்மா பார்க்குறீங்களா இருந்தீங்களாலோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டுட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பெஸ்ட்டான குவாலிட்டிலையும் கொடுக்குற வீடியோவை பெஸ்ட்டு குவாலிட்டிலையும் தெளிவாகவும் கொடுக்கறதுக்கு பார்க்குறேன் நண்பா. ஓகே பாய். அதே மாதிரி வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னும் என்னோடய டேஸ்ட்டுக்கு நான் அந்த வண்டியை ஆல்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிக்கல. ஆல்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் தரமாக வீடியோ போடுறேன் நண்பா. இப்போல்லாம் பட்ஜெட் ரொம்ப டைட்டாக போய்கிட்டு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கோட் ஃபார்ம், அதாவது ஆட்டு பண்ண ஸ்டார்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் கான்சன்ட்ரேஷன்லாம் போயிட்டுருக்கு. சரி வண்டி ஓட்டும் அப்புறம் பேசிக்கலாம், முன்னே இது வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம சேனல்லேயே பார்த்தீங்கன்னா SK தங்கமயில் கோட் ஃபார்ம்னு ஒரு பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி நம்ம சேனல்லே வீடியோ அப்லோடு பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா நண்பா. என்னான்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே பாய். அதாவது பண்ண ஆரம்பிக்கிறதுலேருந்து தீவனம் ஊன்றது, தீவனம் வெட்டிட்டு போட்டு நறுக்கி போடுறது, ஆடு எங்கே வாங்கினேன், என்ன பண்ணேன், எப்படி சேல்ஸ் பண்ணேன், எவ்வளோ வந்தது, என்ன ஏதுன்னு சொல்லி அந்த அதனோட பிளேலிஸ்ட்டில் SK தங்கமயில் கோட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா நண்பா. ஓகே, என்னன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை இதோட என் பண்ணிக்கிறேன். பாய்.